ட்ரம்ப் அவர்கள் பதவிக்கு வந்தாலே ஏகப்பட்ட விஷயங்கள் அதிரடியாக நடக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ என்ன இந்தியாவுக்கு நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஃப்ளைட் வந்து அங்கேருந்து America வுல இருந்து பஞ்சாபுக்கு சட்ட விரோதமாக குடியிருந்தவங்களை, அதாவது illegal immigrants அப்படின்னு சொல்லுவாங்க, சட்ட விரோதமாக குடியிருந்தவங்களை ஒரு மிலிட்ரி ஃப்ளைட்டில் ஏற்றி, அதாவது அவங்கள எப்படி ஏற்றிருக்காங்கன்னா, பெரிய குற்றவாளிகள் போல நினைச்சி அவங்கள கையில் விலங்க போட்டு காலில் விலங்க மாட்டி அவங்கள வந்து ஒரு நார்மல் கமர்ஷியல் ஃப்ளைட்டு கூட கிடையாது, ஒரு மிலிட்ரி ஃப்ளைட்டில் கார்கோலாம் ஏற்றுற ஒரு மிலிட்ரி ஃப்ளைட்டில் C-17 அப்படிங்கிற ஒரு டைப் ஃப்ளைட்டில் ஏற்றி அவங்கள கொண்டு வந்து, அப்போ என்னன்னு சொல்ல போனால் அந்த ஃப்ளைட் வந்து மற்ற ஃப்ளைட்டை விட செலவு அதிகமாகும். ஒரு ஆளுக்கு வந்து 5 மடங்கு செலவு ஜாஸ்தியாகுமா. ஒரு ஆளுக்கு அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து எல்லாம் அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட செலவுகள்லாம் முடிச்சு கொண்டு வரதுக்கு நம்ம இந்தியா ரூபாப்படி 4 லட்சம் ரூபாய் ஆகுது. இந்த மாதிரி 5 மடங்கு அதிகமாக செலவு பண்ணி ஒரு மிலிட்ரி ஃப்ளைட்டில் ஏற்றி நம்ம நாட்டில் பஞ்சாப்ல கொண்டு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு 112 பேரை வந்து இறக்கியிருக்காங்க. இது வந்து 3வது பேட்ச். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே 2 பேட்ச் வந்திருக்காங்க, இது 3வது பேட்ச். இவங்கெல்லாம் யாரு, எதுக்காக இங்கேருந்து அங்கே போனாங்க, மறுபடியும் எதுக்காக அங்கேருந்து ட்ரம்ப் வந்து இவங்களை திருப்பி அனுப்பியிருக்காங்க, இப்படி அனுப்பப்பட்டவங்களுக்கு வந்து நம்ம நாட்டோட ரியாக்ஷன், நம்ம நாட்டு பிரதமரோட ரியாக்ஷன் என்ன, இவங்க வந்து மிலிட்ரி ஃப்ளைட்டில் போட்டு கொண்டு வர்றதுக்கான காரணம் என்ன, இதை பற்றி தான் நம்ம வந்து இன்னைக்கு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த மாதிரி உலகம் ஃபுல்லாக என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு 10 நிமிஷத்தில் ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம், நான் Christy. யார் இவங்க அப்படின்னு பார்த்தா, கிட்டத்தட்ட நம்ம நாட்டில இருந்து அங்கே வந்து இல்லீகலா குடியேறினவங்க, சட்டத்துக்கு விரோதமா சட்ட விரோதமா குடியேறினவங்க அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட அவங்க 7 லட்சம் பேர் மொத்தத்தில் அங்கே இந்தியன்ஸ் இருக்காங்க, சட்ட விரோதமா குடியேறினவங்க மட்டும். அந்த 7 லட்சத்துல ஒரு 18,000 பேரை வந்து இப்போ ஐடென்டிஃபை பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த 18 பேர்ல வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ஒரு 100 பேர் 200 பேரா இப்போ ட்ரம்ப் வந்து எல்லாம் இல்லீகலா இருக்கவங்கலாம் கிளம்புங்கிறது, என் நாட்டை விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் இப்போ லைனாக அனுப்பிட்டு இருக்கிறாரு. இப்போ 3வது பேட்ச் வந்து நம்ம நாட்டுக்கு வந்திருக்காங்க. இனி அவரோட பதவி காலம் 4 வருஷம் இருக்குது. லைனாக அந்த 4 வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணி ஒவ்வொருத்தரையா கிளீனாக அங்கே அனுப்பிட்டே இருப்பாரு. யார் இவங்க அப்படின்னு பார்த்தா, பணம் சம்பாதிக்கணும், எப்படியாவது நம்ம குடும்பத்தை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இங்கிருந்து அவங்களுடைய வீடுகள் சொத்துக்கள் எல்லாம் வித்து ஒரு ஆள் கிட்டத்தட்ட ஒரு 40 லட்சத்துல இருந்து 80 லட்சம் வரை America வுக்கு போறதுக்காக செலவு பண்றாங்க. இவங்க வந்து இந்த ஏஜென்ட்ட வந்து அமௌண்ட்டை பே பண்ணிடுவாங்க. ஏஜென்ட் என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா, உங்களை வந்து நாங்கள் America வில் கொண்டு விட்டுறோம் அப்படின்ட்டு. அதுக்கு வந்து ஏன்னா இவங்க கரெக்டான இதுல ப்ராசஸ் படி போக முடியாது அப்படின்னா, இவங்க வந்து ஒரு கழுத ரூட் அப்படின்னு ஒரு ரூட் உண்டு, அதாவது டாங்கி ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டாங்கி ரூட் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக இந்த மாதிரி இல்லீகலாக போறவங்க வந்து ஏதாவது America போனோம் அப்படின்னா அந்த America பக்கத்தில் உள்ள நாடுகள், ஏதாவது யூரோப் கண்ட்ரீஸ்ல உள்ள ஒரு நாட்டோட விசாவை எடுத்து வச்சுடுவாங்க. விசாவை எடுத்துட்டு ரொம்ப ஈஸியாக போகக்கூடிய ஒரு நாட்டோட விசாவை எடுத்து வச்சுட்டு டூரிஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுட்டு இங்கேருந்து அங்கே போயிடுறது.
அங்கே போயிட்டு அந்த America பக்கத்தில் ஒரு நாட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இவங்க வந்து அங்கேருந்து டாக்ஸி மூலம், ட்ரெயின் மூலம், பஸ் மூலம், அப்படி அல்லது நடந்து நிறைய இடங்கள்ல நடந்து காட்டுப்பாதைகள் இருக்கும், இந்த மாதிரி நடந்து மெக்சிகோ போயிடுது. மெக்சிகோங்கிறது வந்து America வோட பார்டர், America ஒட்டி இருக்கிற இன்னொரு நாடு. அந்த மெக்சிகோ போயிடுது. மெக்சிகோ போயிட்டாங்கன்னா அப்புறம் அதுலேருந்து நடந்தே America வுக்கு போயிடலாம். ஸோ மெக்சிகோ போயிடுது. உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மெக்சிகோ போகிறது, மெக்சிகோவிலே ஃப்ளைட்டில் போய் இறங்கிடலாமே, அது ரொம்ப ஈஸியாக இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. மெக்சிகோவுக்கு அப்படி ஈஸியாக, ரொம்ப ஈஸியாக போக முடியாது. ஏன்னா America பக்கத்து நாடு அப்படிங்கிறனால அவங்க கூட ஒரு டீலிங் வச்சிருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒப்பந்தம் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ அதை தாண்டி வந்து மெக்சிகோவுக்கு ஈஸியாக போக முடியாது. America வுக்கு எப்படி போகிறது கஷ்டமோ அதே மாதிரி தான் மெக்சிகோவும். ஸோ இவங்க அந்த பக்கத்து நாடுகளுக்கு, குட்டி குட்டி நாடுகளுக்கு வந்து ஈஸியாக போய் அங்கேருந்து மாசக்கணக்கில் ஏகப்பட்ட மாதங்கள் ஆகுமா அந்த காட்டு பாதைக்கு. நிறைய இடங்கள்ல வந்து, ஏன்னா இவங்க இல்லீகலாக போகிறது தான், நிறைய இடங்கள்ல வந்து காரில் போகணும், பஸ்ஸில் போகணும், அப்புறம் ட்ரெயினில் போகணும், நிறைய இடங்கள்ல வந்து நடந்து போக வேண்டியிருக்குமா. நடக்குது அப்படின்னா இங்கே இப்போ ரிட்டன் வந்ததில் ஒருத்தர் சொல்கிறாரு, டெய்லி 12 ஹவர்ஸ் நடப்பாங்களாம், 12 ஹவர்ஸ் நடப்பாங்களாம். போகிற வழியில் வந்து பெரும்பாலும் சாப்பாடு வந்து கரெக்டாக கொடுக்க மாட்டாங்களாம். இந்த பிஸ்கட் பாக்கெட்டும் ட்ரை ஃப்ரூட்ஸும் சாப்பிட்டுட்டு, அல்லது இந்த பிரெட்டு, காஞ்ச பிரெட்டு இந்த மாதிரி, அதுவும் ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் கொடுப்பாங்களாம். அதை சாப்பிட்டுட்டு அப்படியே அவங்க வந்து அப்படியே ஒரு ஆதிவாசி மாதிரி அப்படி போயிட்டே இருக்கணுமா நடந்து. எதுவும் எதிர்த்து வந்து அவங்கள கொஸ்டின் கேட்கக்கூடாது. கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா அங்கே இருக்கிறவங்க வந்து அவங்கள ஏஜென்ட்ஸ் இருப்பாங்களா, இவங்கள வழி நடத்துறாங்க. ஏஜென்ட்னா ஒரு ஏஜென்ட் இருக்க மாட்டாங்க, நிறைய ஏஜென்ட் இருப்பாங்களாம். ஸோ அவங்ககிட்ட ஏதாவது நம்ம சந்தேகத்தில் ஏதாவது கொஸ்டின் கேட்டோம்னா அவங்க வந்து இதாக அவங்களுக்கு ஒரு டென்ஷன் ஆச்சு அப்படின்னா அவங்க ஷூட் பண்ணிடுவாங்களாம், கொன்றுவாங்களாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது மிஸ்டேக் நடந்தால் யாரும் கேட்க முடியாது. ஏன்னா இவங்க ஏற்கனவே இல்லீகலாக போயிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு வந்து ப்ராப்பர் ரெக்கார்ட்ஸ் கிடையாது. ஸோ அதனால அதெல்லாம் யாரும் கேட்க முடியாது. இதில் லேடிஸ், சில லேடிஸ்கள் வந்து இந்த மாதிரி போகிறவங்க வந்து ரேப் கூட பண்ணிடுறாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே இல்லீகலாக America வுக்கு போகிறவங்க அப்படின்னு அந்த பக்கத்து நாடுகள், சின்ன சின்ன நாடுகள், ஏகப்பட்ட நாடுகளை தாண்டி தான் போகிறாங்க, எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி ரேரா சில இந்த அசம்பாவிதங்கள் கூட நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய வழிப்பறிகள் நடக்குது. இதை தாண்டி நிறைய காடுகளை தாண்டி இவங்க போகும்போது அங்கே நிறைய ரொம்ப பாய்சன் உள்ள ஸ்னேக்ஸ், அங்குள்ள அனிமல்ஸ்னாலலாம் நிறைய பிரச்சனைகள் வருது. ஏகப்பட்ட நதிகளை கடக்க வேண்டியிருக்கு, கால்வாய்களை கடக்க வேண்டியிருக்கு. இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு பொழப்புக்காக அங்கே அந்த டாங்கி ரூட் அப்படிங்க வழியா, அதுக்கு டாங்கி ரூட்டு எதுக்காக பேர் வந்துச்சுன்னா, இந்த கழுதைகள்லாம் பொதி சுமந்து கொண்டு போகும்போது ஒவ்வொரு இடமா வந்து இறக்கி வேற கழுதையில மாத்துறது, அப்புறம் ஏத்துறது, அந்த மாதிரி மாறி மாறி போவாங்கல்ல. இந்த மனுஷங்களும் அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து இறங்குறது, அப்படி ஏகப்பட்ட பாயிண்ட்ஸ் இருக்குமா, ஒவ்வொரு இடமா மாறி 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 போவாங்களாம். அதனாலதான் அதுக்கு வந்து டாங்கி ரூட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வழியா ஒரு குரூப் வந்து போறாங்க. அதே மாதிரி இன்னொரு இமிகிரன்ட்ஸ் யாரு அப்படின்னா, இவங்க வந்து நார்மலா எல்லாத்தையும் மாதிரியே டூரிஸ்டா America வுக்கு டைரக்டா விசா எடுத்துருவாங்க. டூரிஸ்ட் மாதிரி விசா எடுத்துருவாங்க. படிப்புக்காக போற மாதிரி அங்கே வந்து விசா எடுத்துருவாங்க. அப்புறம் ஒர்க் விசா, அங்கே போய் ஏதாவது வேலை செய்யற மாதிரி விசா ப்ராப்பராக எடுத்துருவாங்க. அங்கே போய் இருந்துட்டு எந்த விசானாலுமே ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு அப்புறம் அது முடிஞ்சிடும், ஓகேவா? அது முடிஞ்ச அப்புறம் அதை வந்து அவங்க வந்து அவங்களோட சம்மந்தப்பட்டவங்ககிட்ட அதை தெரியப்படுத்தாம அப்படியே அங்கே இருந்துட்டு அந்த ஒர்க்கை வந்து அவங்க அப்படியே அதை கண்டினியூ பண்றது. விசாவோட பீரியட் முடிஞ்சாலும் மறுபடியும் அதை அப்படியே கண்டினியூ பண்றது.
நம்ம நாட்டுக்கு வர விருப்பம் இல்லாமல் அங்கே இருந்தால் டாலரில் சம்பாதிக்கலாம், நம்ம நாட்டு ரூபாய் மதிப்பை விட டாலரோட மதிப்பு வந்து விலை அதிகம், ஸோ அங்கே இருக்கிறது, நம்ம நாடு பிடிக்காம அங்கே America வில் இருக்கணும்னு ஆசையில் இந்த மாதிரி அவங்களுடைய விசா பீரியட் முடிஞ்சாலும் அங்கே இருக்கிறது. இவங்களும் ஒரு இமிகிரண்ட்ஸில் தான் வந்து சேர்றாங்க. இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாமே சட்டத்துக்கு புறம்பா குடியேறினவங்க கணக்கில் தான் வருவாங்க. இவங்கெல்லாம் எதுக்காக போகிறாங்க அப்படின்னு பார்த்தா, இவங்க எல்லாமே இங்கே வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னா இங்கே வந்து போதுமான வேலைகள் இல்லாமல், நம்ம நாட்டில் படித்த படிப்புக்கு வந்து வேலைகள் இல்லாமல் நிறைய பேர் வந்து அங்கே இப்படி சட்டவிரோதமாக வந்து குடியேறாங்க. இதே மாதிரி இன்னொரு கேட்டகரி இருக்கு, அண்டர் எம்ப்ளாய்மெண்ட். அந்த அண்டர் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னா என்னன்னா, அவங்க படித்த படிப்புக்கு வந்து வேலை கிடையாது. அவங்க நிறைய படிச்சிருப்பாங்க, அந்த படிப்புக்கான வேலைகள் கிடையாது, அதுக்கான சம்பளம் கிடையாது. இவங்களெல்லாம் வந்து அண்டர் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தாண்டி எதுக்காக நிறைய பேர் அங்கே படிக்காதவங்களும் ஏகப்பட்டு பேர் அங்கே நிறைய பேர் போறாங்க. படிச்சவங்களும் போறாங்க, படிக்காதவங்களும் போறாங்க. இவங்க எல்லாமே எதுக்காக America வை தேடி போறாங்க அப்படின்னா, அங்கே நார்மலாக அங்கே போய் ஏதாவது ஒரு வேலை கிடைக்கிற வேலை, ஒரு சூப்பர் மார்க்கெட்லயோ ஒரு பெட்ரோல் பங்க்லையோ அல்லது ஏதாவது ஒரு ஹோட்டல்லையோ ஏதாவது கிடைக்கிற வேலை, என்ன வேலை அங்கே செஞ்சாலும் குறைஞ்சது கண்டிப்பாக வந்து ஒரு $100 அங்கே கிடைக்குமா. ஸோ அந்த $100 இப்போ நம்ம நாட்டு பண மதிப்போட கம்பேர் பண்ணும்போது 85, 87 ருபீஸ் தான் வரும். $100 கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 8,700 ரூபா கிட்டத்தட்ட வந்துடும். அப்போ பர் மந்த்துக்கு பார்க்கும்போது 2.5 லட்ச ரூபாட்ட வருது. அப்போ வீட்டுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்ச ரூபா வந்து வீட்டுக்கு அனுப்பலாம், ஃபேமிலி வந்து நல்லா வசதியாக வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நிறைய பீப்புள் வந்து நம்ம நாட்டில இருந்து ஏகப்பட்ட பேர் அங்கே போயிட்டு இருக்காங்க. இப்போ எதுக்காக வந்து ட்ரம்ப் வந்து எல்லாத்தையும் திருப்பி அனுப்புறாரு அப்படின்னா, அதுக்கு வந்து ஒரே ரீசன், அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இது வந்து இந்தியாவில் மட்டும் இல்லை, இந்தியாவில இருந்து நிறைய பேர் போயிருக்காங்க, ஏகப்பட்ட மக்கள் போயிருக்காங்க. இது மாதிரி பக்கத்துல இருந்து மெக்சிகோ, கொலம்பியா, அப்புறம் நிறைய சின்ன சின்ன நாடுகள்ல இருந்து உலகம் ஃபுல்லா இருந்து ஏகப்பட்ட நாடுகள்ல இருந்து மக்கள் போயிருக்காங்க. இதனால் அவரு ட்ரம்ப் வந்து என்ன ஃபீல் பண்றாரு அப்படின்னா, அவங்க நாட்டோட எக்கனாமிக்கலா அவங்க நாட்டோட வளர்ச்சி வந்து பாதிக்கும். ஏன்னா எல்லா நாட்டுல இருந்து அங்க எல்லாரும் அங்க போய் வேலைக்காக அங்க போகும்போது அங்குள்ள மக்களுக்கு, அங்குள்ள சிட்டிசனுக்கு வந்து கரெக்டான போதுமான வேலைகள் வந்து பாதிக்கப்படுது. இதனால நாட்டோட வளர்ச்சி, நாட்டோட எக்கனாமிக்கலா நாடு வந்து நிறைய பாதிக்கப்படும் அப்படின்னு வந்து ட்ரம்ப் வந்து ஃபீல் பண்றாரு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொன்னா, இப்போ ஒரு வீட்டுல 2 குழந்தைங்க இருக்காங்கன்னா, ஒரு பிரெட் இருக்கு அப்படின்னா அந்த ஒரு பிரெட்டை வந்து 2 குழந்தைங்க சாப்பிடுறது எப்படி, அந்த ஒரு பிரெட்டை ஒரு குழந்தைங்க சாப்பிடுறது எப்படி? இதே மாதிரி தான் அங்க வந்து அவர் வந்து அன்னெசரியா வந்து நிறைய நாடுகள்ல இருந்து, மற்ற நாடுகள்ல இருந்து என் நாட்டுக்கு வந்து யாரும் வரக்கூடாது, நீ வரதா இருந்தா ப்ராப்பரா வா, ப்ராப்பரா எல்லாம் இது எல்லாம் பேப்பர்கள்லாம் கரெக்டா எடுத்து வச்சுட்டு அப்படி வா அப்படின்னு சொல்றாரு. இந்த பிரச்சனை வந்து தொடங்கின உடனே இங்க இருந்துட்டு என் நாட்டுல இருக்க சட்டவிரோதமா குடியிருக்கவங்க எல்லாம் கிளம்பு அப்படின்னு சொன்ன உடனே ட்ரம்ப் வந்து பதவிக்கு வந்த உடனே நான் ஃபர்ஸ்ட் வந்து அதை தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனே அவர் ஆரம்பிச்சிட்டாரு அவர் டியூட்டியை. வந்த உடனே ஃபர்ஸ்ட் வந்து அனுப்பி கொலம்பியாவுக்கு ஃபர்ஸ்ட் அவங்க நாட்டுல இருந்து சட்டவிரோதமா அந்த மக்கள் எல்லாம் இதே மாதிரி மிலிட்ரி பிளைட்ல போட்டு அவரு அங்க அனுப்பிட்டாரு. கொலம்பியான்னு அவங்க பக்கத்துல இருக்க நாடு, அங்க அனுப்பிட்டாரு. அவங்க என்னதான் சட்டவிரோதமா குடியேறி இருந்தாலும் அவங்கள வந்து ஒரு அனிமல்ஸ் மாதிரி அவங்கள ட்ரீட் பண்ணா அந்த ஃபிளைட் அவங்க வந்த அந்த ஃபிளைட்டை வந்து அவர் வந்து அங்க பெர்மிஷனே கொடுக்கல, அங்கே லேண்ட் ஆகிறதுக்கு பெர்மிஷனே கொடுக்கல, அப்படியே கிளம்பி போட்டு அப்படின்னு கொலம்பியா பிரதமர் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, ஓ நீ அப்படி சொல்றியா, நான் அனுப்பிச்சதை நீ திருப்பி அனுப்புறியா, இப்போ நான் உன்னை என்ன செய்யறேன் பாரு அப்படின்ட்டு அவங்களுக்கு கொலம்பியாவிலேருந்து America வுக்கு வர்ற எல்லா பொருட்களுக்கும் 25% வந்து டேரிஃப் பண்ணிட்டாரு. அதாவது டாக்ஸ் இதெல்லாம் 25% அதிகம் பண்ணிட்டாரு. அதனால கொலம்பியா பிரதமர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவரு வந்து பேக் அடிச்சிட்டாரு, நமக்கு பிரச்சனை வேண்டாம், சரி அவர் என்னன்னாலும் பண்ணிட்டு போட்டு அப்படின்னு சைலண்ட் ஆயிட்டாரு. இது மாதிரி மெக்சிகோவுக்கு இது மாதிரி அங்க உள்ள மக்களை வந்து திருப்பி அனுப்பும்போது, இதே மாதிரி ஃபிளைட்ல மக்களை விலங்கு போட்டு அனுப்பும்போது மெக்சிகோவில் வந்து உள்ள பிரதமர், அவங்க ஒரு லேடி, அந்த பிரதமர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து என் மக்களை வந்து இந்த மாதிரிலாம் அங்கே அனுப்பக்கூடாது, இவங்க அங்கேயே இருக்கட்டு, சட்டவிரோதமாக இருந்தாலும் அங்கே இருக்கட்டு, நான் என்னோட ஃப்ளைட் அனுப்பி நான் உங்களை வந்து என்னோட கமர்ஷியல் ஃப்ளைட்டை வந்து அனுப்பி நான் உங்களை ரிட்டர்ன் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு ட்ரம்ப் வந்து பெருசாக எதுவும் ரியாக்ஷன் கொடுக்கல. இப்போ இந்தியாவுக்கு இது மாதிரி அனுப்பும்போது நம்ம நாட்டில் வந்து, ஓ சரி நீங்கள் இங்கே திருப்பி அனுப்புறீங்களா, ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வந்து எங்கள் மக்களை வந்து என்னதானாலும் வந்து சட்டவிரோதமாக போனால் அது குற்றம் தான், ஓகே நாங்கள் பார்த்துக்குறோம், அவங்க வந்து எப்படி யார் மூலமாக போனாங்க எப்படி போனாங்க அப்படிங்கிறத நாங்கள் இங்கே விசாரிச்சுக்கிறோம். ஆனால் சட்டவிரோதமாக போயிருந்தால் மட்டும்தான் நாங்கள் அக்செப்ட் பண்ணுவோம். சப்போஸ் இங்கே வந்ததில் யாராவது வந்து அவங்ககிட்ட பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருந்து அவங்க லீகலாகவே போயிருந்தா அப்படின்னா அவங்க வந்து மறுபடியும் நாங்கள் America வுக்கே அனுப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பிரதமர் வந்து பெருசாக ஒன்றும் அதுக்கு வந்து America வுக்கு எதிர்த்து ஒன்றும் பெருசாக பேசலை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதுக்கு ரெண்டு விஷயங்கள் இருக்கு. America வை நம்ம பகைச்சிட்டோம்னா எக்கனாமிக்கலாக நம்ம பாதிக்கப்பட போகிறது நம்ம தான். ஏன் அப்படின்னா நம்மளுடைய பொருட்கள் சரி, நம்மளுடைய விவசாய வேளாண் பொருட்களும் சரி, நம்மளுடைய ஐடி ஃபீல்டுலேருந்து நம்மளுடைய விவசாய பொருட்கள் வர ஏகப்பட்ட பொருட்கள் வந்து America நம்மளுக்கு இங்கே அனுப்புறதை விட நம்ம பொருட்கள் நிறையா அங்கே வந்து ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு. இதனால வந்து நமக்கு வந்து America வை நம்பி நமக்கு ஏகப்பட்ட வருமானங்கள் வந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் நம்ம இப்போ ட்ரம்ப் சொன்னதுக்கு வந்து நம்ம ஏதாவது திருப்பி சொன்னோம்னா, அவங்க சொன்ன மாதிரி பக்கத்து நாடுகள் சொன்ன மாதிரி ஏதாவது திருப்பி சொன்னோம்னா ட்ரம்ப் உடனே நம்மளுடைய பொருட்களுக்கு எல்லாத்துக்குமே டேரிஃப் வந்து ஏகப்பட்டது போட்டுருவாரு. இந்தியாவில இருந்து வர பொருள் எல்லாமே இவ்வளோ வரி கட்டணும், இவ்வளோ டேக்ஸ் அப்படின்னு டேக்ஸ் ஏற்றிட்டாருன்னா நம்ம அதனால பாதிக்கப்பட போறது நம்ம தான், நம்ம நாடு தான் பாதிக்கப்பட போறோம். ஏன் அப்படி அப்படின்னா, இப்போ நம்மளோட பொருள் ஒன்று அங்கே போயிருக்கு, சேம் பொருள் ஒரு பெர்ஃப்யூம்னு வச்சுடுவோமே, ஒரு பெர்ஃப்யூம்ங்கிறது நம்ம இந்தியா ப்ராடக்ட் ஒன்று போயிருக்கு. அதே இது நம்ம பக்கத்து நாடுல சப்போஸ் இலங்கைன்னு எடுத்துட்டோம், ஸ்ரீலங்காவில இருந்து ஒன்று போயிருக்கு, ரெண்டும் சேம் பெர்ஃப்யூம் தான். ஆனால் நம்மளுடைய பெர்ஃப்யூம் வந்து ரெண்டுமே ஒரே ரேட்டு தான், இதான் $100 தான், அதான் $100 தான். ஆனால் நம்மளுடைய இப்போ நம்ம மேல உள்ள கோவத்தில் ட்ரம்ப் வந்து நமக்கு வந்து ஒரு 25% டேக்ஸ் போட்டுட்டாரு அப்படின்னா நம்ம அது $100 கொடுக்க முடியாது, $125 தான் கொடுக்க முடியும். அப்போ அங்குள்ள அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும்போது வந்து நம்ம பொருளை கண்டிப்பாக $125 கொடுத்து வாங்க மாட்டாங்க, அவங்க $100 இருக்கிற அந்த இலங்கையில ஸ்ரீலங்கால இருந்து போன பொருளை வாங்கிட்டு போயிருவாங்க. இது மாதிரி சின்ன விஷயத்துல இருந்து பெரிய பிசினஸ், அதாவது சின்ன வேளாண் பொருட்கள் இருந்து பெரிய பொருட்கள் வர ஐடி ஃபீல்ட்ல இருந்து அவங்க வந்து என்னன்னா ப்ராடக்டா கொடுக்கல அப்படின்னாலும் அவங்க வந்து இப்போ இன்ஃபோசிஸ், விப்ரோலாம் இருக்குது. இதெல்லாம் America கம்பெனிஸ் தான். இங்கேருந்து நம்ம மக்கள் வந்து America வுக்காக வேலை அனிமேஷன் கம்பெனிஸ் இருக்குது. இவங்கெல்லாம் அங்குள்ள ஒர்க்கை எடுத்து நம்ம மக்கள் America வுக்காக அங்குள்ள ப்ராஜெக்ட் எடுத்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இதெல்லாம் விலை கூடும்போது அவங்க கம்மி எங்க விலையோ அந்த நாட்டுக்கு, அதனால பாதிக்கப்பட போறது வந்து நம்ம தான் பாதிக்கப்படுவோம். ஸோ அதை எதிர்த்து நம்ம ட்ரம்பை எதிர்த்து நம்ம எதுவும் சொல்ல முடியாத ஒரு நிலைமையில வந்து நம்ம நாடு இருக்குது. என்ன ஒரு விஷயம் என்னன்னா, ஏற்கனவே நம்ம நாடு பக்கத்துல வந்து பாகிஸ்தானும் சரி சைனாவும் சரி நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இல்லை. அதனால நம்மளுக்கு எப்போதுமே ஒரு வல்லரசு நாட்டோட சப்போர்ட் வேணும். ரஷ்யானாலும் சரி America னாலும் சரி. ஏன்னா இவங்க வந்து நல்ல அட்வான்ஸ்டான வெப்பன்ஸ் நமக்கு வந்து கொடுப்பாங்க. இன்னும் நிறைய ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஒரு ரெண்டு நாடுகளுக்கு இடையில இப்போ நமக்கும் சைனாவுக்கும் சரி பாகிஸ்தானுக்கும் நமக்கும் சரி ஏதாவது சப்போஸ் ஒரு போர் வந்தாலும் வல்லரசு நாடுகளோட சப்போர்ட் வந்து நமக்கு தேவைப்படும். அதனாலே நம்ம வந்து America வும் சரி ரஷ்யாவும் சரி எந்த விதத்துலையும் நம்ம பகச்சிக்கிறது வந்து அவ்வளோவா ஒரு புத்திசாலித்தனமான விஷயம் கிடையாது. ஒரு இந்தியனை வந்து America வுல இருந்து ஒரு இந்தியன் அங்கே கொண்டு வர்றதுக்கு 4 லட்சம் ரூபாய் செலவாகுமா. இது வந்து நார்மல் கமர்ஷியல் ஃபிளைட்டை விட 5 மடங்கு ஜாஸ்தி அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு 5 மடங்கு ஜாஸ்தியா இருந்தாலும் எதுக்காக ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு மிலிட்ரி ஃபிளைட்ல போட்டு கொண்டு வந்தாரு அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, உலக நாடுகள்ல மற்ற நாடுகள்ல வந்து அவர் வந்து ஒரு பாத்தியா என்னோட நாட்டுல வந்து இல்லீகலா நுழைஞ்சிட்டாங்கன்னா நான் வந்து அவங்கள வந்து மிலிட்ரி வச்சே டீல் பண்ணுவேன், அவங்க வந்து நான் வந்து ஒரு மனுஷனாவே மதிக்க மாட்டேன், அவங்கள வந்து மிலிட்ரி வச்சு டீல் பண்ணி அவங்கள வந்து சூப்பரா அங்கே அனுப்பி விட்டுருவேன் அப்படின்னு உலக நாடுகளுக்கெல்லாம் ஒரு பயம் காட்டுறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து எலெக்ஷனோட ஓட்டு கேட்க போகும்போது அங்குள்ள மக்கள்கிட்ட வந்து மறுபடியும் நான் அதிபர் ஆனேன்னா இங்க இருக்கிற இந்த மாதிரி illegal immigrants எல்லாருமே நான் வந்து நாடு கடத்திடுவேன் அப்படின்னு சொன்னதாகவும், அதனால அந்த மக்கள் மத்தியில வந்து ஒரு கெத்தா ஒரு இது பண்ணதுக்காக பாத்தியா நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் அனுப்பி விட்டேன் அவன் நாட்டுக்கு மறுபடியும் அப்படின்னு அந்த மக்கள் வந்து பெருமைப்படுற மாதிரி நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காகவும் ட்ரம்ப் வந்து இதை செஞ்சதா நிறைய ஊடகங்கள் சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் வந்து இந்த மாதிரி இல்லீகலா ஒரு சட்டவிரோதமா வந்து குடியேறி வந்து இப்ப நம்ம நாட்டுக்கு பக்கத்து நாடுகள்ல இருந்து நம்ம வந்தா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்க மாட்டோம். அதே மாதிரி தான் நம்ம நாட்டுக்காரங்க மற்ற இடத்துக்கு சட்டவிரோதமா போனாலும் ஒரு இல்லீகலா போனா வந்து அது தப்பு தான். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து அது தப்பு தான். ஆனா கையில விலங்கு போட்டு காலில் விலங்கு போட்டு கொண்டு வர்றது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. இது வந்து அவர் ட்ரம்ப் வந்து தவிர்த்திருக்கலாம். ஒரு இந்தியனா நீங்க வந்து இந்த விஷயத்தை எப்படி எடுக்கிறீங்க? இந்த மாதிரி மக்களை வந்து மிலிட்ரி ஃபிளைட்ல போட்டு ஒரு ஆடு மாடை ஏத்துற மாதிரி இங்க கொண்டு வந்து ஒரு பொருட்கள் ஒரு லக்கேஜை கொண்டு வந்து இங்க தட்டுற மாதிரி இங்க வந்து இறக்கி விட்டுட்டு போனது வந்து கரெக்ட் தான். இவங்க பண்ண தப்பு, இவங்க இல்லீகலா பண்ணது தப்பு, அவங்களுக்கு வந்து இவங்க America பண்ணது கரெக்ட் தான், ட்ரம்ப் பண்ணது கரெக்ட் தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல இவங்க வந்து என்னதான் இல்லீகலா போனாலும் அவங்களும் மனுஷங்க தானே, அவங்களுக்கு சில மரியாதைகள் கொடுத்து அவங்கள கரெக்டான ஃபிளைட்ல கரெக்டான கமர்ஷியல் பேசஞ்சர்ஸ் கொண்டு வர ஃபிளைட்ல கொண்டு வந்து மரியாதையா தான் இறக்கி விட்டுருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.